வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில். HMPV இலங்கையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டது, வைத்திய நிபுணர் தெரிவிப்பு. கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு 9 மாத சிறை தண்டனை. கட்டுக்கடங்காத காட்டுத்தீயால் உயிரிழப்புகள் பதிவு. 2025ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் இன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பாராளுமன்றத்தில் இன்று சமர்ப்பித்தார். முதலாம் வாசிப்பு இன்று இடம்பெறுவதுடன் இரண்டாம் வாசிப்பு எனப்படும் பாதீட்டு உரை எதிர்வரும் பிப்ரவரி 17ஆம் தேதி நடைபெறவுள்ளது. தொடர்ந்து இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் பிப்ரவரி 18 முதல் பிப்ரவரி 25 வரை நடைபெறவுள்ளது. அத்துடன் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு பிப்ரவரி 25ஆம் தேதி மாலை நடைபெறவுள்ளது. ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான விவாதம் பிப்ரவரி 27 முதல் மார்ச் 21 வரை நடைபெறவுள்ளதுடன் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு மார்ச் 21ஆம் தேதி மாலை நடைபெறவுள்ளது. சீனாவில் தற்போது பரவி வருகின்ற HMPV virus தொற்றுக்குள்ளானவர்கள் இலங்கையில் கடந்த வருடம் அடையாளம் காணப்பட்டதாக வைத்திய ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது சாதாரண வைரஸ் தொற்று தான் எனவும் இதனால் அச்சமடைய தேவையில்லை எனவும் கொழும்பில் நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பில் தொற்று நோயியல் வைத்திய நிபுணர் ஒருவர் தெரிவித்துள்ளார். தொற்றுக்குள்ளானவர்களுக்கு இருமல், சளி, காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் காணப்படுவதாகவும் மிக அரிதாக சிலருக்கு மூச்சு விடுவதில் சிரமம் காணப்படுவதாகவும் வைத்திய நிபுணர் குறிப்பிட்டார். தொற்றுக்குள்ளானவர்கள் விசேட சிகிச்சை முறைகளின்றி மிகச் சில நாட்களில் குணமடைவதாகவும் அவர் கூறினார். இதனால் யாரும் அச்சமடைய தேவையில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். கைகளை அடிக்கடி கழுவுதல், கழுவாத நிலையில் கைகளினால் முகத்தை தொடுவதை தவிர்த்தல், சன நெரிசலான பகுதிகளுக்கு செல்லும் போது முகக்கவசங்களை அணிதல் போன்ற சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறும் அறிகுறிகள் அதிக அளவில் தென்படும் பட்சத்தில் மருத்துவ உதவிகளை பெறுமாறும் அவர் ஆலோசனை வழங்கியுள்ளார். பொதுபலசேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு 9 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மதத்தை அவமதித்த குற்றச்சாட்டில் பொதுபலசேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் 9 மாத சிறை தண்டனை விதித்துள்ளது. அத்துடன் 1500 ரூபாய் அபராதம் விதிப்பதாகவும் தீர்ப்பை அறிவித்து கொழும்பு மேலதிக நீதவான் உத்தரவிட்டுள்ளார். 2016ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 16ஆம் தேதி கிருளப்பனையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இஸ்லாம் மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் கருத்து வெளியிட்டதன் மூலம் இன நல்லிணக்கத்தை மீறும் வகையில் செயற்பட்டதாக குற்றம் சாட்டி தண்டனை சட்டத்தின் பிரிவு 291 கீழ் ஞானசார தேரருக்கு எதிராக போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வீதி விபத்துகளில் சிக்கியவர்களுக்கு 1.5 லட்சம் ரூபாய் வரையில் கட்டணமில்லா சிகிச்சை வழங்கும் திட்டம் இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. விபத்து நடந்த நாளிலிருந்து ஒரு வாரத்திற்குள் அதிகபட்சமாக 1.5 லட்சம் ரூபாய் வரையில் வழங்கப்படும் இந்த கட்டணமில்லா சிகிச்சை வழங்கும் திட்டம் நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும் வகையில் திருத்தப்பட்ட திட்டம் எதிர்வரும் மார்ச்சில் அமுல்படுத்தப்படவுள்ளதாக இந்திய மத்திய வீதி போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். வீதி விபத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கட்டணமில்லா சிகிச்சை அளிக்கும் முன்னோடி திட்டம் சண்டிகர் யூனியன் பிரதேசத்தில் கடந்த வருடம் மார்ச் மாதம் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் பின்னர் அந்த திட்டம் 6 மாநிலங்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விபத்து நடந்த 24 மணித்தியாலத்திற்குள் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டவுடன் இந்த திட்டம் வழங்கப்படவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்தியாவில் கடந்த வருடம் வீதி விபத்துகளில் 1.8 லட்சம் பேர் உயிரிழந்துள்ளதுடன் அவர்களில் 66% 18 மற்றும் 34 வயதிற்கு உட்பட்டவர்கள் என இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. பெண்ணின் உடலமைப்பு குறித்த கருத்து பாலியல் துன்புறுத்தல் குற்றத்தின் கீழ் வரும் என கேரள உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கேரளாவில் மின்சார சபையின் முன்னாள் ஊழியர் ஒருவர் பணியில் இருந்தபோது சக பெண் ஊழியரிடம் அவரது உடலமைப்பு குறித்து தவறாக பேசியுள்ளார். 2013ஆம் ஆண்டு முதல் அவர் தன்னை தவறாக பேசி வருவதாகவும் 2016 மற்றும் 2017ஆம் ஆண்டில் தவறான முறையில் குறுஞ்செய்திகள், குரல் பதிவுகளை அனுப்பியதாகவும் பாதிக்கப்பட்ட பெண் போலீசில் முறைப்பாடு பதிவு செய்ததைத் தொடர்ந்து நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் தன் மீதான வழக்கை ரத்து செய்ய கோரி பிரதிவாதி தொடர்ந்த வழக்கை கேரள உயர்நீதிமன்றம் நேற்று தள்ளுபடி செய்தது. ஒரு பெண்ணின் உடலமைப்பு நன்றாக இருக்கின்றது என்று கூறினாலும் அதுவும் பாலியல் துன்புறுத்தல் குற்றத்தின் கீழ் வரும் எனவும் குற்றம் சாட்டப்பட்டவர் மீது பாலியல் குற்றப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது சரியே எனவும் தெரிவித்த நீதிபதி வழக்கின் இடைக்கால உத்தரவை ரத்து செய்ததாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவில் காட்டுத்தீ காரணமாக இதுவரை 5 பேர் உயிரிழந்துள்ளனர். அதிகரித்த வேகத்தில் காற்று வீசுவதால் காட்டுத்தீயை கட்டுப்படுத்துவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தீ காரணமாக தெற்கு கலிபோர்னியாவில் உள்ள 1,37,000 பேர் இருப்பிடங்களை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளனர். 6,406 ஹெக்டேர் பகுதி தீக்கிரையாகியுள்ளதுடன் இந்த பகுதி அடிக்கடி தீப்பரவலுக்கு உட்படும் பகுதியாகவும் பதிவாகியுள்ளது. இதனிடையே தெற்கு கலிபோர்னியாவில் நீருக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. பாரிய அனர்த்தம் ஒன்றை எதிர்நோக்கியுள்ளதாகவும் தீயணைப்பு வீரர்கள் போதிய அளவில் இல்லை எனவும் லாஸ் ஏஞ்சலஸின் தீயணைப்பு படையின் தலைவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலம் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் நேற்று முன்தினம் காட்டுத்தீ ஏற்பட்டது. தொடர்ந்து அப்பகுதியில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. தீப்பரவலினால் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதால் ஆயிரக்கணக்கான வாடிக்கையாளர்கள் மின்சாரமின்றி தவித்து வருகின்றனர்.
அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் மூத்த பேத்தியான நயோமி பைடனுக்கு கலிபோர்னியாவில் நேற்று ஆண் குழந்தை ஒன்று பிறந்துள்ளது. தமது பேத்தியான நயோமி பைடன் பெண் குழந்தையை பெற்றெடுத்ததாக முதலில் தவறாக கூறிய அமெரிக்க ஜனாதிபதி பைடன் உடனடியாக தாம் கூறியதை திருத்தி ஆண் குழந்தை பிறந்ததாக தெரிவித்துள்ளார். இதனிடையே புதிதாக பிறந்த குழந்தையின் படத்தை தமது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவேற்றம் செய்துள்ளார் பைடனின் மனைவி ஜில் பைடன். குழந்தைக்கு வில்லியம் பிரெனல் என பெயர் வைக்கப்பட்டுள்ளதுடன் இதன் மூலம் தாத்தாவாகியுள்ளார் ஜனாதிபதி பைடன்.